என் அன்புக்கும் மதிப்புக்கும் வணக்கத்துக்குரிய Golden Sands Bakthi channel நிர்வாகத்திற்கும் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் கரம் சிரம் தாழ்ந்து பணிந்து பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தை மாதத்துக்குரிய மிதுன ராசி நேயர்கள், காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் தாங்க. மூன்று என்னங்க? வெற்றி. மூன்று என்னங்க? முயற்சி. மூன்று என்னங்க? சகோதரன். பார்த்தீங்களா? அப்போ எதுக்கு வச்சுருக்காங்க பாருங்க. சரராசி, திரராசி, உபயராசி. உபயத்தில் வச்சுருக்காங்க. அதை மட்டும் உபயத்தில், அது மட்டும் இல்லை, காற்று ராசியாக வச்சுருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பிச்சுக்கிட்டு போகும். எங்கே வேணாலும் வெளிநாடு. எங்கே இருக்கிறீங்க சார் மிதுனராசிக்கார்? நான் வந்து கனடாவில் இருக்கிறேன், நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன், மொரீஷியஸில் இருக்கிறேன், துபாயில் இருக்கிறேன், இப்படி தாங்க சொல்லுவாங்க. இதில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் தங்க வேண்டிய அவசியமே இல்லை. லக்கணத்தை பொறுத்து. லக்கணம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு மேலே போயிட்டா, நேயர்கள் கேட்டுக்கங்க, ஏழாம் இடம் உபயராசி யாரு? தனுசு. அப்போ லக்னம் வந்து உங்களுக்கு ராசி வந்து இப்போ மிதுன ராசி இருக்கிறீங்க, திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பத்தாம் உங்களுக்கு எட்டாம் இடம் மகரம், ஒன்பதாம் இடம் கும்ப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம், இந்த மாதிரி லக்கணமாக்கப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் வெளிநாடு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த நூற்றி எண்பது டிகிரிக்கு மேலே லக்னம் போய்விட்டால் நிச்சயமாக வெளிநாடு தான். அதாவது அது எப்படி சொல்லணும், ஜோதிட சாஸ்திரத்தில் தொலைதூர பயணம், பக்கத்தில் இல்லை தொலைதூர பயணத்தை கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே காற்று ராசி, உங்கள் ராசிநாதன் காற்று ராசி. அதில் துலாம் துலாம் லக்னமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். துலாம் லக்கணமாகி திருவாதிரை நட்சத்திரமாகி மிதுன ராசி இருந்தால் சொல்லவே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் போய்த்தான் ஆகணும். ஆக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன சிறப்பு? முயற்சி நல்ல வெற்றியை கொடுக்கும். அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கடந்துட்டீங்க. கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், அசிங்கம், வெப்பம், மான, சூடு, சொரன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா தமிழில், எல்லாமே நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. இனிமேல் ஜெயிக்கிற வழி இந்த எதிர்காலம், இந்த தை மாதத்துலேருந்து நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. வெற்றிக்குரிய வழி, வெற்றிக்குரிய வாசல் இந்த கழனி வாசல், இந்த ஜல்லிக்கட்டு வாசல் உங்களுக்கு வெற்றிக்குரிய வாசல் அப்படியே மாறப்போகுது. அதுதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, காற்று ராசிக்காரன் கடுமையான புத்திசாலிக்காரன். காற்று சாதாரண இல்லை, காற்று ராசி கற்பூரத்துக்குரியது. எப்படி கறி துண்டுக்கு இல்லை, வாழை மட்டைக்கு இல்லை, கறி துண்டுக்கு இல்லை, வாழை மட்டைக்கு இல்லை, எதுக்குரியது? கற்பூரத்துக்குரியது. அறிவு, ஜீவன், அப்படிப்பட்ட ராசி.
கரெக்டாக இருக்கார் பாருங்க. அது என்னன்னு தெரியல, இந்த மாதத்தில் அவங்கவுங்க ராசியை அவங்கவுங்க ராசிநாதன் பார்க்குறாரு, உங்களுக்கு ராசிநாதன் பார்க்குறாரு, ஏழாம் பார்வை பார்க்குறாரு. அப்போ ஏழாம் பார்வை பார்த்தா என்னாகும்? கண்டிப்பாக நண்பர்களால் ஒரு நட்பு, மனைவினால் ஒரு செல்வம், மனைவினால் ஒரு நன்மை, மனைவினால் ஒரு நற்பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை மனைவிக்கு வேலை வாய்ப்பு, உங்கள் ராசிக்கு ஏழில் உபயம் தானே, ஒரு வேலை வாய்ப்பு, அரசாங்க சம்மந்தம் இல்லாட்டியும் கூட உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டெண்டர் விட்டு போ நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெளி தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் யாரை வழிபாடு பண்ணணும்? மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு, சக்கரத்தால் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சக்கரத்தால் வர நல்லா பண்ணுங்க. ஏன்னா சக்கரத்தால் வந்து ஆக்கலும் அழித்தலும் காத்தலும் உரிய மகாபிரபு. சாதாரண நடராஜருக்கு எப்படி சக்கரங்களில் நடராஜர் இருக்கிறாரோ, நாட்டியம் ஆடக்கூடிய நடராஜர் இருக்காரோ, எம்பெருமான் இருக்காரோ, கூத்தப்பெருமான் இருக்காரோ, அதே போல் சக்கரத்தாழ்வார் சனிக்கிழமை நெய் தீபம் ஏற்றுங்க. ஆறு நெய் தீபம் சனிக்கிழமை ச நெய் தீபம் ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. செந்தாமரை பூ சூட்டுங்க, துளசி மாலை போடுங்க, வெண்பட்டு சாத்துங்க. வெண்பட்டு கிடைக்கலையா ஒரு சிகப்பு வெண்பட்டு பச்சை பச்சைப்பட்டு சாத்தி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம் மிருகசீரிசம் அந்த மாதிரி நேரத்தில் போய் சாத்தி வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சுப பலனை உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக இந்த தை மாதத்தில் ஒரு சிறப்பாக இருக்கும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிதம்பரம்.